ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே. இன்றைக்கி சஷ்டி விரதம். நான் வந்து எப்போவுமே சஷ்டி விரதம் வந்து மந்த்லி ஒன்ஸ் வளர்பிறை சஷ்டி ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஒரு த்ரீ அண்ட் ஃபோர் இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். காலையிலே வந்து ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும் இல்லையா, அதனால் இப்போ ஃபஸ்ட்டு வெந்தய டீ வச்சாச்சு. ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து நான் இப்போயே முடிச்சிருவேன் ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அது வந்து சுண்டல் பண்ணியிருக்கேன். ஒரு குக்கரில் வச்சுட்டு ஒரு டூ ஆர் த்ரீ விசில்ஸ் விட்டிங்கன்னா இது கரெக்டாக வந்து உங்களுக்கு வெந்துடும். இதுதான் எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், அப்புறம் நாங்கள் வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ வந்து பர்ஃபெக்டாக வந்து எனக்கு வந்து வேர்க்கடலை வந்து வெந்துருச்சு. ஸோ இதை எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து டே ஃபுல்லாகவே சாப்பிடுவோம், மார்னிங் மட்டும் சாப்பிடுவோன்னு கிடையாது. மார்னிங் கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு ஈவினிங் நம்ம கிரேவிங் இருக்கும்ல, அப்போ கொஞ்சம் சாப்பிடுவோம் அந்த மாதிரி. அப்புறம் ஒரு ஃபைவ் ஆல்மண்ட் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை எடுத்துக்குவேன். இன்றைக்கி லஞ்சு வந்து ரொம்ப சிம்பிளாகவே நான் முடிச்சிட்டேன். பீட்ரூட் இருக்கு இல்லையா, அது வந்து நான் வந்து இந்த மாதிரி சீவிட்ருக்கேன். பீட்ரூட் பொரியல் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி தயிர் சாதம் தான் பண்ணலான் இருக்கேன். இந்த மாதிரி விரதம் இருக்கிற அப்போ வந்து நான் சிம்பிளாக தான் சமைச்சிருவேன், ரொம்ப வெரைட்டியெல்லாம் பண்ண மாட்டேன். ஸோ வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இதுதான் லஞ்சு. நான் மார்னிங்கே முடிச்சிட்டேன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து பேக் பண்ணி அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பூஜைக்கு தேவையான அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி நான் படைச்சும் முடிச்சிருவேன். அதோடு வந்து ஈவினிங் ஒரு three o'clock four o'clock படைச்சிட்டு தான் நான் சாப்பிடுவேன். தயிர் பார்த்திங்கன்னா அந்த மில்கி மிஸ்ட் தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆடட்னு போட்டிருக்கு. ஸோ இதில் தயிர் சாதம் பண்ணிப்பேன். முன்னாடி நாளே வந்து நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் விளக்கு பாத்திரம்லாம் அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, வாஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நான் பொட்டு எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பூஜைக்காக. முன்னாடி நாளே இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரைடே இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிற அந்த டே அந்த மாதிரி. அதே மாதிரி அம்மா ஊர்லேருந்து வந்தாலே எனக்கு வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே வந்து எனக்கு இந்த மாதிரி உரித்து டப்பாவில் போட்டு கொடுத்துருவாங்க. இது ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சமைக்கும் போது. நம்ம சமைக்கும் போது இதெல்லாம் உரிச்சிட்டு இருந்தோம்னா நிறையா யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா, பட் நம்ம கார்லிக்லாம் நிறையா ஆட் பண்ணிக்கலாம் நம்ம ஃபுட்டில். அது வந்து பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் இந்த பீட்ரூட்டை சீவனம் இல்லையா, அது பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஆயிலில் வந்து கடுகு, அப்புறம் கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், காரத்துக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பூண்டு உரிச்சு வச்சுருந்தாங்க இல்லையா அம்மா, அது வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நிறையாவே ஆட் பண்ணிக்குவேன் நான். பீட்ரூட் பொரியலுக்கு பூண்டு இந்த மாதிரி ஆயிலில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீட்ரூட்டை போட்டு நம்ம பொரியல் பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பூண்டு வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து அந்த ஆயில் இருக்கு இல்லையா, அந்த ஆயிலே போட்டு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் அந்த பூண்டு வந்து அதில் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட், அதோடைய ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பீட்ரூட் பொரியலுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து நான் ரெண்டு பீட்ரூட் வந்து சீவி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. ஸோ இதை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
பொரியல் வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறையவே நம்ம ஆட் பண்ணி டெய்லியும் நம்ம பொரியல் சாப்பிட்றோம் இல்லையா, சும்மா குட்டி கப்பில் எடுத்துகிட்டு போகிறது, ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கிறது அப்படிலாம் இல்லாமல் நிறைய பொரியல் சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வாங்க. உங்களுடைய ஹெல்த்துக்கு அது ரொம்பவே நல்லது. நாங்களுமே ஃபஸ்ட்டு அப்படிலாம் இருக்க மாட்டோம். பட் இப்போ தான் வந்து பொரியல் வந்து ஈக்குவலாக எடுத்துருக்கோம். ரைஸ்க்கு ஈக்குவலாக நான் வந்து பொரியல் வச்சு அனுப்புவேன் ஹஸ்பண்ட்க்கு. நானும் அப்படி தான் எடுத்துக்கிறேன். இனிமேல் வந்து ரைஸை கம்மி பண்ணிவிட்டு பொரியல் வந்து அந்த மாதிரி டபுள் மடங்காக வைக்கணுன்ற பிளானில் இருக்கிறேன். இப்போ சால்ட்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டிங்கனாலே அது நல்லா உங்களுக்கு குக் ஆகிடும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்க்குறேன், எனக்கு வந்து பீட்ரூட் பொரியல் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. எங்கள் ரெண்டு பேருக்குமே தயிர் சாதத்துக்கு பீட்ரூட் பொரியல் ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு நிறைய பேருக்கு பிடிக்கும், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அதே மாதிரி பீட்ரூட் பொரியலுமே நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து வந்து நான் தயிர் சாதத்துக்கு ரெடி பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப டே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு அதுவுமே நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆயிலே வந்து அதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வேணும்னா முந்திரி இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கண்டிப்பாக ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக இஞ்சி துண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் ஆட் பண்ண எல்லாமே அதை நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணி அதே இதில் போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லியும் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா எனக்கு கிறிஸ்பியாக ஆன மாதிரி இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா சாதம், கொஞ்சம் சாதம் வந்து ரொம்ப ஆறணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் தயிர் சாதத்துக்குன்னு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழ குழன்னு வடிச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் அந்த மில்கி மிஸ்ட் தயிர் பாக்கெட் வச்சுருந்தேன் இல்லையா, பெரிய தயிர் பாக்கெட், அது ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன் இதில். இது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, ஆனால் தேர்ட்டி செவன் ருபீஸ் போட்டிருந்துச்சு அதில் எம்ஆர்பி. உங்கள் வீட்டிலே தயிர் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா இதை விடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா குழ குழன்னு அப்படியே தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. லஞ்சுக்கு வந்து இது நல்லா இப்போ தளர இருக்குது, பட் லஞ்சுக்கு அது கரெக்டாகிடும். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொஞ்சமாக வந்து கிரேப்ஸ், அப்புறம் வேர்க்கடலை, ஊற வச்ச பாதாம், அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்து ரெண்டு கிளாஸ் வச்சுருக்கேன். இதுவே எங்களுக்கு வந்து ஃபில்லிங்காக தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஈஸியாக போயிடும். ரொம்ப கம்மியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. அவங்க கூடவே ரெண்டு வாழைப்பழமும் இருக்குது. இதுதான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு நான் பண்ணேன். அதே மாதிரி லஞ்சுக்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறேன். தயிர் சாதம், பீட்ரூட் பொரியல் இதெல்லாமே வச்சு நம்ம வந்து பேக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு வீட்டில். இதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜை பண்ணுறத வேலை மட்டும்தான் பாக்கி.
நான் வந்து கூடவே வந்து தயிர் சாதத்துக்கு பீட்ரூட் பொரியல் வச்சேன் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் ஊறுகாவும் நான் வச்சுட்டேன். ஏன்னா வந்து ஊறுகாவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பர்டிகுலராக பூண்டு ஊறுகாய் நல்லாயிருக்கும். பட் நான் வந்து இன்றைக்கி லெமன் ஊறுகாய் தான் வச்சுருக்கிறேன். பீட்ரூட் பொரியலுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் அனுப்பிட்டு நெக்ஸ்ட் வந்து நான் வந்து கோலம் போடுவேன். டெய்லியும் கோலம் போட மாட்டேன். இந்த மாதிரி ஏதாவது விரதம் இல்லை முக்கியமான ஃபெஸ்டிவல் வெள்ளிக்கிழமை மட்டும் கோலம் போடுவேன். இன்றைக்கி சஷ்டி விரதத்துக்கு வந்து இந்த இந்த ஸ்டார் கோலம் தான் போடணும்னு சொல்லுவாங்க. இது போட்டுட்டு அந்த எல்லா எட்ஜஸ்லேயுமே வந்து சரவண பவ அப்படின்னு எழுதிடுவேன். இந்த கோலம் போடுறீங்கன்னா மோஸ்ட்லி யாரும் கால் வைக்காத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வாசலில் போடுங்க, இல்லைன்னா பூஜை அறைக்கிட்ட போடுங்க. என்னால் பூஜை அறைக்கிட்ட போடுறதுக்கு இடம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும் பூஜை அறை. இங்கே யாரும் மோஸ்ட்லி கால் வைக்க மாட்டாங்க. ஸோ கோலம் போட்டுட்டு அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருவேன். கூடவே ரெண்டு பூவும் வச்சுருவேன். ஸோ பார்க்கும்போது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய வாசல் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வந்து சாமியும் நான் கும்பிட்டாச்சு. ஸோ விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வீட்டில் வந்து நான் படைச்சிட்டு பழம் வச்சு படைச்சேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கந்த சஷ்டி இருக்கு இல்லையா, அந்த அதை ஃபுல்லாகவே பாராயணம் பண்ணிவிடுவேன். முடிச்சுட்டு நான் ஈவினிங்காக ஒரு three or four o'clock மாதிரி தான் நான் சாப்பிடுவேன். இப்படி தான் வந்து என்னோடய சஷ்டி விரதத்தை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோடய சஷ்டி டே இப்படி தான் கம்ப்ளீட் ஆகும். வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.